வணக்கம், நான் முருகன். ட்ரெயினில் போதை கும்பலால் கொடூரமாக வெட்டி சாய்க்கப்பட்ட வடமாநில இளைஞருக்கு தமிழக அரசு நிவாரணம் வழங்க வேண்டும். ஏன் அப்படிங்கிறத சுருக்கமாக பார்க்கலாம். வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலுடைய வளர்ச்சிக்கு உதவுங்க. கூடவே பெல் பட்டன் ஆன் பண்ணி வைங்க. அப்போ தான் சேனலில் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். சரி, இப்போ வீடியோக்குள்ளார போகலாம். போதை கும்பலால் கொடூரமாக தாக்கப்பட்ட வள வடமாநில இளைஞருக்கு தமிழக அரசு நிவாரணம் நிவாரணம் வழங்க வேண்டும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் வேலைக்கு வந்தது தமிழ்நாட்டில். அப்படி இருக்கும் பொழுது தமிழ்நாட்டை சேர்ந்த போதை கும்பல் கொடூரமாக ரயிலில் வெட்டியிருக்கிறாங்க. ரயிலில் வெட்டினா பத்தாதுன்னு போட்டு ரயில்ல இருந்து தரதரன்னு இழுத்துட்டு போய் வெளியே கூட்டிட்டு போய் வெட்டி இன்ஸ்டாகிராமில் லீடு ரீல்ஸ் போட்டிருக்காங்க. அப்படி வெட்டப்பட்டதில் அவருக்கு உடம்புல எண்பதுக்கு மேற்பட்ட இடத்துல காயமடைந்திருக்கிறது. ரத்த வெள்ளத்தில் மிதந்திருக்கிறாரு. அந்த நபருக்கு தமிழக அரசு இழப்பீடு வழங்கி தன்னுடைய அனுதாபத்தை, ஆதரவை அவருக்கு தெரிவிக்கணும். அப்படி நடந்து கொண்டா தமிழக அரசுக்கு வட மாநில மக்கள் மட்டுமல்ல, பாரதிய ஜனதா கட்சி மட்டுமல்ல, தமிழகத்தில் இருக்கிற மக்களும் தமிழக அரசுக்கு நன்றி தெரிவிப்பாங்க, ஆதரவு தெரிவிப்பாங்க. தமிழ்நாட்டில் கள்ள சாராயம் குடிச்சு இறந்தா நிவாரணம் தராங்க. டாஸ்மார்க்கில் சாராயம் குடிச்சு இறந்தாலும் நிவாரணம் தராங்க. மின்சாரம் தாக்கி விவசாயி இறந்தாலும், சாதாரண பொதுமக்கள் இறந்தாலும் நிவாரணம் தராங்க. ஆனால் ஒரு மாசத்துக்கு லட்சக்கணக்கான ரூபாய் சம்பளம் வாங்குகிற மின்வாரிய ஊழியர்கள் மின்வாரிய ஊழியர்கள் அந்தங்கள் தங்களுடைய பணியை சிறப்பாக செய்யாம அங்கங்க தவறா செஞ்சு மின் கம்பிங்களை தொங்க விட்டுருக்குறாங்க. அதுல சாதாரண மக்கள் இறந்தா அவர்கள் உயிரை பற்றி கவலை கிடையாது. அரசு உடனடியாக நிவாரணம் கொடுத்து மக்களுக்கு ஆதரவாக செயல்படுவதாக காட்டிக்கொள்கிறது. இப்பொழுது வடமாநிலத்தை சேர்ந்த இளைஞர் தமிழகத்துக்கு வேலை வந்து வந்த இடத்துல போதை கும்பலால் கொடூரமாக வெட்டப்பட்டிருக்கிறார். அதனால அந்த இளைஞருக்கு நிவாரணம் வழங்குவதுதான் மிக சரியாக இருக்கும். அடுத்ததாக, அப்பா அம்மாவை விட்டு, சகோதர சகோதரிகளை விட்டு, சொந்த ஊரை விட்டு, சொந்த மாநிலத்தை விட்டு வேலைக்காக ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வந்திருக்கிறாங்க. ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் தாண்டி தமிழ்நாட்டில் வந்து வேலை செஞ்சு பொழைச்சி தங்களுடைய குடும்பத்தை காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக வடநாட்டிலிருந்து தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறாரு அந்த இளைஞர். அப்படிப்பட்ட இளைஞரை நாம காப்பாற்றி அவரை கரை சேர்க்க வேண்டிய இடத்துல இருக்க தமிழ்நாடு, தமிழக அரசு, மக்கள் எல்லாமே இப்படிப்பட்ட மோசமான விளைவுகளை போதை இளைஞர், தமிழ்நாட்டை சேர்ந்த போதை இளைஞர்கள் செய்யறதுனால ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்குமே கெட்ட பெயர் ஏற்றிருக்கிறது கெட்ட பெயர் ஏற்பட்டிருக்கிறது. கடந்த ஒரு மூன்று நாட்டு நாட்களாகவே இந்தியா முழுக்க பரபரப்பாக பேசப்பட்டது. தமிழ்நாட்டில் வடமாநிலத்தை சேர்ந்த ஒரு இளைஞர் வெட்டி சாய்க்கப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிற ஒரு மோசமான நிலைதான் தமிழ்நாட்டுக்கு இந்தியா முழுக்க இருக்க மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்திருக்கிறது. அதனால அந்த இளைஞருக்கு ஆதரவு கொடுக்க வேண்டியது தமிழக மட்டும் அரசு, தமிழக மக்கள் மட்டுமல்ல, தமிழக அரசும் அவருக்கு ஆதரவு தர வேண்டும். அடுத்ததாக, நம்ம ஏற்கனவே குறிப்பிட்டதை போல சொந்த மாநிலத்தில் படிக்க வாய்ப்பில்லை. அதனால இந்த அவலநிலை தமிழ்நாட்டில் ஓரளவுக்கு பரவாயில்ல. வட மாநிலங்களில் படிப்பு வசதி சரியாக கிடையாது. பள்ளிக்கூடம் இருந்தாலும் சரியான படிப்பு கிடையாது அப்படிங்கிற நிலைமையில தான் வட மாநிலம் இருக்குது. அதனால தான் வட மாநிலத்தை சேர்ந்த பீகார், மேற்கு வங்காளம், உத்தரப்பிரதேசம் இந்த மாநிலத்தை சேர்ந்த இளைஞர்கள் எல்லாமே தென் மாநிலத்தை நோக்கி வேலைக்கு வராங்க. வந்த இடத்துல இந்த மாநிலங்கள் எல்லாமே சிறப்பாக செயல்பட்டு ஓரளவுக்கு கல்வியில முன்னேறி இருக்கிறாங்க. அதனால தென் மாநிலங்களை சேர்ந்த இளைஞர்கள் எல்லாமே படிச்சுட்டு வெளிநாட்டுக்கு வேலைக்கு போறாங்க. வட மாநிலத்தை சேர்ந்தவங்க எல்லாமே வேலைக்காக தென் மாநிலத்துக்கு வரதனால வரதை போல வருவதை போலவே தென் மாநிலத்தை சேர்ந்த நன்கு படித்த மெத்த படித்த இளைஞர்கள் எல்லாமே வெளிநாட்டுக்கு வேலைக்கு போயிடுறாங்க. அப்படி இருக்கும் பொழுது தமிழ்நாட்டில் படிக்கிற நல்ல வாய்ப்பு இருந்தும் அரசியல்வாதிகளினுடைய அரசியல்வாதிகளினுடைய இந்த கலாச்சாரத்தின் காரணமாக இந்த வாய்ப்பை எல்லாம் விட்டுட்டு தமிழ்நாட்டில் இருக்கிற இளைஞர்கள் எல்லாமே மெத்து, கஞ்சா மற்றும் டாஸ்மார்க் சரக்கெல்லாம் குடிச்சு பகல்லையே போதைக்கு அடிமை அடிமையாயிடுறாங்க. அதனுடைய விளைவு தான் ரயில்ல ஏறி அங்க பயணிக்கிற ஒரு பயணி அடிச்சு வெட்டி இறக்கி கூட்டிட்டு வந்து எட்டி இன்ஸ்டாகிராம்ல ரீல் போட்டிருக்காங்க. அப்படி ஒரு மோசமான கலாச்சாரத்தை தமிழ்நாடு அந்த கலாச்சாரத்தை நோக்கி தற்பொழுது போய்கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதா உண்மை. அடுத்ததாக தமிழக அரசு இளைஞர்களையும் மக்களையும் பொதுவாக ஆண்களை போதையிலே வச்சிருக்கிறாங்க. போதை தெளிஞ்சா எதிர்த்து கேள்வி கேட்பான், தப்பா சரியான்னு வேறுபடுத்தி பார்ப்பான். அதனால போதையிலே இருந்தாதான் அவனை ஒரு அடிமையா மாற்ற முடியும். அவனுக்கு டாஸ்மாக்ல கம்மி விலைக்கு சாராயம் கொடுக்குறாங்க. போதாதுன்னு சொல்லிட்டு ரேஷன் கடையில இலவச அரிசி, பருப்பு, எண்ணெய் எல்லாம் கொடுக்குறாங்க. இதை எல்லாமே கொடுத்து அவனை வேலைக்கு போகாம முடக்கி வச்சிருக்கிறாங்க, போதையிலே வச்சிருக்கிறாங்க. போதை தெளிஞ்சா நமக்கு ஓட்டு போட மாட்டான், என்னைக்கும் போதையிலே இருக்கணும்னு சொல்லிட்டு டாஸ்மாக்ல ஆறா திறந்து விட்டுட்டு தமிழக அரசு ஆண்களையும் இளைஞர்களையும் போதைக்கு அடிமையாக வைத்திருக்கிறது அப்படிங்கிறது தான் உண்மை. அந்த இந்த நேரத்தில் இந்த எலெக்ஷனுக்கு ஒரு நாலு மாசம் தான் இருக்கு. தமிழக அரசு தினைக்கும் ஒரு பொய்யை சொல்லி விழா நடத்திட்டு இருக்காங்க. பெண்கள் முன்னேறும் மாநிலம், பெண்கள் விளையாட்டுத்துறையில் முன்னேறும் மாநிலம், பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்து அவர்களை முன்னேற்றும் மாநிலம், இப்படி விதவிதமா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பெயரை வச்சு தேர்தல் வர விளம்பரத்தை தேடிக்கொண்டிருக்கிறாங்க தமிழக அரசு. ஆனா உண்மை அது கிடையாது. குழந்தைகளுக்கு பாலியல் கொடுக்கறதுல இந்தியாவிலே தமிழ்நாடு முன்னிலையில் இருக்கு. அப்படி ஒரு நாளை கொண்டாடலாம். பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத மாநிலம், அதுல தமிழ்நாடு முன்னிலை இருக்கு. அடுத்ததாக டாஸ்மார்க்கால உருப்படி இல்லாத மாநிலம் தமிழ்நாடு. அடுத்ததாக இந்தியாவிலேயே அதிக கடன் வாங்கி உருப்படாம போன மாநிலம் தமிழ்நாடு. இப்படி ஒவ்வொரு விதவிதமான ஒரு பண்டிகையை கொண்டாடலாம், ஒரு விழாவை கொண்டாடலாம். அப்படிப்பட்ட மோசமான நிலையில தான் தமிழக அரசு இருந்து கொண்டிருக்கிறது. இது போதாதுன்னு சொல்லிட்டு அரசு ஊழியர்கள் தினந்தோறும் போராடிட்டு இருக்காங்க. அதற்கு ஒரு வெற்றி நாளை கொண்டாடலாம். அல்லது அரசு ஊழியர்கள் போராடும் நாள், இல்லைன்னா போராடும் வாரம். அடுத்ததாக துப்புரவு தொழிலாளர்கள் போராடும் வாரம்.
அடுத்ததாக செவிலியர்கள் போராட்டம் நடத்தும் வாரம், பல் மருத்துவர்கள் போராட்டம் நடத்தும் வாரம், அடுத்ததாக விவசாயிகள் போராட்டம் போராட்டம் நடத்தும் வாரம். இப்படியெல்லாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பண்டிகையை கொண்டாடலாம், விளம்பரம் தேடிக்கலாம். அந்த அளவுக்கு மோசமான நிலையில தமிழகம் சென்று கொண்டிருக்கும் பொழுது தமிழக அரசு பொய்யாக பெண்களை முன்னிலைப்படுத்தி பெண்கள் தான் ஓட்டு போட்டா எலெக்ஷன்ல ஜெயிக்க முடியும்னு தெரிஞ்சுக்கிட்டு பொய்யான விளம்பரத்தை தேடிக்கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் உண்மை. அடுத்ததாக kanimizhi எம்பி சொல்லியிருந்தாங்க, கடந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில அதிக விதவைகளை உருவாக்கும் மாநிலம் தமிழ்நாடு அரசுன்னு சொல்லியிருந்தாங்க. அது பொய். திராவிட முன்னேற்ற கழகம் அடுத்த ஆட்சிக்கு வந்து இப்ப ஆட்சி நடத்தி ஆட்சியை முடிக்க போறாங்க. பெண்களை அதிக அளவில் உருவாக்கும் மாநிலம் தமிழ்நாடு. அதுவும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில தான் டாஸ்மாக்ல ஆண்கள் பெண்கள் ஆண்கள் சாராயம் குடிச்சு மரணம் அடைகிறாங்க. அதனால அதிக விதவைகளை உருவாக்கும் மாநிலம் தமிழ்நாடு, அந்த விதவைகளை உருவாக்கும் அரசு திராவிட முன்னேற்ற கழக ஸ்டாலின் அரசு அப்படின்னு குறிப்பிட்டா மிக சரியாக இருக்கும். இந்த நாலே முக்கால் வருஷமா kanimizhi அக்கா எங்க போனாங்கன்னு தெரியல. அப்படிப்பட்ட ஒரு மோசமான ஆட்சி தான் தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. அடுத்ததாக திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தாலே அது ரவுடிகளுடைய ஆட்சியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது நூறு சதவீத உண்மை அப்படின்னு சொல்லிட்டு தற்பொழுது நடந்து கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி மீண்டும் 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 நிரூபித்துக் கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் உண்மை. எங்க திரும்பினாலும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, ஆள் கடத்தல், நிராகரிப்பு இது மட்டும்தான் கடந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில நடந்து கொண்டிருக்கும். இப்ப புதுசா மெத்து, கஞ்சா இப்படி போதைப் பொருள்கள் எல்லாமே அதிக அளவில் கட்டவிழ்த்து விடப்பட்டு இளைஞர்கள் எல்லாமே பள்ளிக்கூடத்துக்கு போறது பதிலாக டாஸ்மாக்கு போயிட்டு கஞ்சா அடிச்சுட்டு வாத்தியாரே வெட்டுறான். அப்படிப்பட்ட ஒரு மோசமான நிலையில தான் இப்பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. இதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சரித்திரத்துல கடைசி தேர்தல் நான் நினைக்கிறேன். எத்தனை தேர்தல் செஞ்சா சந்தித்தாலும் இனி வருங்காலத்துல திராவிட முன்னேற்ற கழகம் என்னைக்குமே தமிழ்நாட்டை ஆளப்போவதில்லை, ஆட்சிக்கு வரப்போவதில்லை. அப்படிப்பட்ட ஒரு மோசமான நிலையில தான் தமிழ்நாடு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் சென்று கொண்டிருக்கிறது. அடுத்ததாக இந்திய அரசியலமைப்பு சட்டம். இப்படி மோசமான ஒரு சூழ்நிலையில இந்தியா முழுக்க தொடர்ந்து கொண்டிருக்கும் பொழுது இந்தியாவிலேயே மிகவும் முன்னேறிய மாநிலம், ஒரு நல்ல சமுதாயத்தை கொண்ட மாநிலம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க தமிழ்நாட்டில் இப்படி மோசமான சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கும் பொழுது இந்திய அரசியலமைப்பு சட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்சி நடத்தி கொண்டிருந்த நீதிமன்றங்கள் இதையெல்லாம் கண்டுக்காம வேடிக்கை நடத்திட்டு இருக்காங்க. ரெண்டாயிரம் கோடி ரூபாய் மெத்து பெத்தமின் கடத்தி உலகம் முழுக்க கடத்தின திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த சாதிக் பாட்சாவுக்கு நாலே மாசத்துல ஜாமீன் வழங்கி வெளியே உலா விட்டு இருக்கிறது விழா விட்டுருக்கிறது இந்திய நீதிமன்றங்கள். அவ்வளவு மோசமான நிலையில இந்திய நீதிமன்றங்கள், இந்திய அரசியலமைப்பு சட்டம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது அப்படின்னு தான் உண்மை. எப்படி பார்த்தாலும் கொடூர போதை கும்பலால் வெட்டி சாய்க்கப்பட்ட அந்த வடமாநில இளைஞருக்கு தமிழக அரசு நஷ்டஈடு வழங்கி அவருடைய உயிருக்கும் வேலைக்கும் உத்தரவாதம் அளிக்கணும் அப்படிங்கிறது தான் ஒட்டுமொத்த தமிழக மக்களுடைய எண்ணமாக இருக்கிறது. அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.